அருள்மிகு பட்டீஸ்வரர் திருக்கோயில் பேரூர். மூலவர் பட்டீஸ்வரர், அம்மன் தாயார் பச்சைநாயகி மனோன்மணி. தலவிருட்சம் புளியமரம், பனைமரம். ஊர் பேரூர். மாவட்டம் கோயம்புத்தூர். மாநிலம் தமிழ்நாடு. தல சிறப்பு. சுயம்பு லிங்கத்தின் தலையில் காமதேனுவின் கன்றான பட்டியின் குளம்படி தழும்பு இன்றும் காணப்படுவதுடன் கோயில் முன்புள்ள பிறவாப்புளி மரத்தின் விதைகள் எங்கும் முளைப்பதில்லை. திறக்கும் நேரம். பக்தர்களின் தரிசனத்திற்காக இக்கோயில் காலை 6 மணி முதல் மதியம் 1 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலும் திறந்திருக்கும். பிரார்த்தனை. பக்தர்கள் முக்தி பேறு வேண்டியும், வாழ்வில் புகழ் கிடைக்கவும், தாங்கள் நினைத்த காரியங்கள் தடையின்றி நடைபெறவும் இத்தலத்து இறைவனிடம் பிரார்த்தனை செய்கின்றனர். நேர்த்தி கடன். தங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறிய பக்தர்கள் இத்தலத்து சிவபெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்தும் வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்தும் வழிபாடு செய்கின்றனர். தலப்பெருமை. இத்தலத்தை தரிசிப்போருக்கு இனி பிறப்பில்லை என்பதை பிறவாப்புலியும், அழியா புகழ் கிடைக்கும் என்பதை இரவாப்பனையும் உணர்த்துகின்றன. மேலும் இங்குள்ள சாணத்தில் புழுக்கள் உண்டாவதில்லை. தல வரலாறு. காமதேனுவின் கன்றான பட்டி விளையாட்டாக புற்றை உடைத்த போது சிவன் அதன் குளம்படி தழும்பை ஏற்றுக்கொண்டு காமதேனுவின் பெயரால் காமதேனுபுரம் என்றும் கன்றின் பெயரால் பட்டீஸ்வரர் என்றும் பெயர் பெற்றார்.